என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு முக்கியமான தகவலை சொல்லவே நான் வந்துள்ளேன். இப்பொழுது நான் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கடந்து போய்விடாமல் முழுவதுமாக கேள். நான் உன்னிடம் சொல்ல வருவதை சரியாக புரிந்து கொண்டு சாமர்த்தியமாக பயன்படுத்திக் கொள். நீண்ட காலமாகவே ஒரு காரியத்தை என்னை முடித்து தர சொல்லி நீ கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? எல்லாம் முடிந்துவிடும் என்ற காலகட்டம் வந்த போதிலும் தடைப்பட்டு தள்ளிக்கொண்டே போகின்றதல்லவா? எப்பொழுதுதான் முடியும் என்று உன் வாழ்வில் இழுப்பறியாக இருந்த ஒரு காரியம் இப்பொழுது நடந்து முடியப் போகின்றது. உன்னுடைய விதி பலம் வாய்ந்தது. உன்னுடைய வேலை முடியும் தருணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உற்சாகத்துடன் முயற்சியை தொடர்ந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். பக்தியுடனும் பொறுமையுடனும் என்னை தியானித்துக் கொண்டு உன்னுடைய வேலைகளை செய்து வா. என்னுடைய ஆசியால் நடைபெறாத காரியம் என்பது எதுவுமில்லை. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னுடைய பழைய உறவினரையோ அல்லது நண்பரையோ நீ சந்திக்க உள்ளாய். உன்னுடைய நண்பரின் சந்திப்பு உன் வேலை எளிதாக முடிய உதவும். கூடிய விரைவில் அதன் பலன் உனக்கு தெரிய வரும். உன்னுடைய துன்பங்கள் தானாகவே விலகிவிடும். கவலைக்கோ அச்சத்திற்கோ இடமே வேண்டாம். எனது ஆசையால் உன்னுடைய வேலைகள் முடியப் போகின்றது. கூடிய விரைவில் உனக்கு நன்றாக தெரிந்த ஒரு நபர் மூலமாகவே உன்னுடைய வேலை முடிந்து மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. அந்த நபரை நீ விரைவில் சந்திப்பதற்காகவும் உன்னுடைய வேலைகள் விரைவில் முடிவதற்காகவும் நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? உனக்கான வாய்ப்பு வரும் வரை உன்னுடைய மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தூய மனநிலையில் நீ இருந்தாக வேண்டும். தூய மனநிலைதான் களைப்பற்ற தன்மையை கொண்டு வருகின்றது. என்ன அப்பா, எப்போதும் யாருக்கும் நான் எந்த கெடுதலும் நினைப்பதில்லையே, எல்லோருக்கும் நன்மையைத்தானே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன், தூய மனதோடு தானே இருக்கின்றேன் என்று கேட்கின்றாய். என் தங்கமே, நல்ல மனதோடு இருப்பது என்பதும் தூய மனநிலையில் இருப்பது என்பதும் வேறு வேறு. நீ தூய மனநிலை என்றால் சூழ்நிலைகள் எவ்வாறாக இருந்தாலும் கூட நாம் ஆக்கப்பூர்வமாக இருப்பதாகும். மனம் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்கும் போதே மனதில் ஆற்றல் அதிகரிக்கின்றது. அதனால் உடலும் சக்தியுடன் இயங்குகின்றது. உடல் சோர்ந்து போனாலுமே கூட மனதின் சக்தியானது உடலுக்கு சக்தியை கொடுக்க முடியும். இதற்கு மாறாக எதிர்மறை எண்ணங்கள் உன்னில் இருக்கும்போதே ஆற்றலையும் உற்சாகத்தையும் உன்னிடமிருந்து வடிகட்டி விடுகின்றது. தூய மனநிலையில் நீ இருக்க வேண்டும் என்றால் நீ ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று முதல் நான் என்னுடைய மனதை சுத்தமாக வைத்திருப்பேன். நான் எவ்விதமான எதிர்மறை சிந்தனைகளையும் உள்ளே அனுமதிக்க மாட்டேன். நான் நேர்மறையானதை மட்டுமே கவனம் செலுத்தி வருவேன்.
நான் கஷ்டப்பட்ட காலங்களெல்லாம் கடந்து போய்விட்டது. இனிமேல் எனக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் இருக்கும். நான் எண்ணிய என்னுடைய லட்சியத்தை நான் அடைந்தே தீர்வேன். எத்தனை தடைகள் தடங்கல்கள் வந்தாலும் நான் எதிர்த்து போராடி நான் நினைத்ததை அடைந்தே தீர்வேன். இவ்வாறாக ஆத்மார்த்தமாக உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பத் தொடங்கியவுடன் ஒரு நபரை சந்திப்பாய். நீயே எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் இந்த சந்திப்பு நிகழும். நீ எதிர்பார்த்த வேலை கூடிய விரைவில் முடியும். நீ காத்திருந்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். இதுவே உனக்காக உன்னுடைய அப்பாவின் சத்திய வாக்கு. இது நிச்சயமாக பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நீ செய்யாத தவறுக்கும் உன் மீது பழி சுமத்துகிறார்கள். உன்னை பற்றி தவறான விஷயங்களை புறம் பேசுகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தி கண்ணீர் விடச் செய்வதே அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. இப்படியாக உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி பயந்து கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய். என் கண்மணியே, அவர்களையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒருவர் உனக்கு தவறிழைத்தால் அவர்களை நீ பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதே. ஒருவர் உன்னை பற்றி தவறாக பேசினால் நீயும் அந்த தவறை மீண்டும் அவர்களுக்கு செய்யாதே. ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள், பழி வாங்குவதால் எதிரில் இருப்பவர்கள் மட்டும் வீழ்வதில்லை, பழி வாங்குபவரும் தான். பழிவாங்கும் எண்ணம் கொண்டவரும் ஓர் நாள் வீழத்தான் செய்வார்கள். நீயும் அந்த செயல்களை செய்தால் நீயும் அவர்களில் ஒருவராய் மாறிவிடுவாய். நீயும் அவர்களைப் போன்று மாறி நீயும் அந்த படுகுழியில் விழுந்து விடுவாய். உன்னுடைய நற்குணங்களையும் இழந்து விடுவாய். அதன் பிறகு உன்னுடைய நிம்மதியின் கதவு மூடிக்கொள்ளும். உன்னுடைய பிள்ளையான நீ அவ்வாறெல்லாம் சிந்திக்க மாட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அந்த கதவுக்குள்ளும் சிக்கிக் கொள்ள மாட்டாய். நீ என்னுடைய பிள்ளை. இந்த அறிவுரை உன்னுடைய ஆன்மாவிற்கும் மாயை நிறைந்த உன்னுடைய மனதிற்கும் தான். சரி, உன்னை சுற்றி இருப்பவர்களுடைய சூழ்ச்சியை எப்படி முறியடிக்க வேண்டும் என்று கேட்கின்றாயா? அவர்களுடைய நோக்கத்தை நீ முறியடிப்பதுடன் உன்னுடைய வெற்றியை நீ பெற்றுவிடலாம். உன்னுடைய எதிரியின் நோக்கம் உன்னை அழவைத்து பார்ப்பது, உன்னை புலம்ப வைப்பது, உன்னுடைய நிம்மதியை கெடுப்பது என்றால் நீ அவ்வாறு நடந்து கொள்ளாதே. மாறாக நீ அவர்களின் முன்னால் சிரித்த முகத்தோடு இரு. எப்பொழுதும் உன்னை உற்சாகமாக காட்டிக்கொள். அவர்கள் எத்தனை ஆயுதங்களை உன் மீது செலுத்தினாலும் அது உன்னை காயப்படுத்தினாலும் நீ உன்னுடைய வலிகளை வெளியில் காட்டாதே. சிரித்துக்கொண்டே கடந்து விடு. அவர்களுடைய நோக்கம் உன்னை அழ வைப்பதுதான். ஆனால் நீ அழாமல் தைரியமாக சிரித்துக்கொண்டே சென்று விடு. உன்னுடைய புன்னகையும் சிரித்த முகமுமே அவர்களுக்கான தோல்வி.
எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் அனைத்து துன்பங்களையும் கடந்து சென்றாயானால் உன்னுடைய எதிரிகள் உன்னிடம் தோல்வியடைந்து ஓடிவிடுவார்கள். அவர்களிடம் எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாதே. அவர்கள் செய்வது தவறு என்பதை அவர்களுக்கு உன்னால் உணர்த்தவும் முடியாது. உணரும் நிலைக்கு அவர்கள் இன்னும் வரவில்லை. எனவே அவர்களை திருத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுத்து வீணாக உன்னுடைய நேரத்தை கெடுத்துக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்வில் நீ கவலைப்படாமல் சிரித்துக்கொண்டே இரு. உன்னுடைய புன்னகை உனக்கு புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையும் கொடுக்கும். உன்னுடைய எதிரிகளை வீழ்த்தும் உன்னிடம் இருக்கும் ஒரே ஒரு ஆயுதம் புன்னகையும் நம்பிக்கையும் மட்டும்தான். அதனால் மன தைரியத்துடன் நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எனதிந்த ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறாய். நிச்சயம் என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கின்று கிடைத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு. யார் என்னை நேசிக்கிறாரோ அவரது பார்வையில் நான் இடைவிடாது இருக்கின்றேன். அவருடைய வாயிலிருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அவருடைய நாக்கு என்னுடைய நாமத்தையே உச்சரிக்கும். எனக்கு பெரிய அளவிலான பூஜைகள் தேவையில்லை. எங்கு என் மீது அன்பு